ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்குமே என்னோடய ஒரு ஒன் டே விலாக் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியோட எல்லாருமே வந்து ராம்நாடு போகிறோம். நான், பசங்க, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லோரும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டுக்கு வந்து இனி வெள்ளை அடிக்கணும், அடுத்து வந்து பெயிண்டிங் இந்த மாதிரி பண்ணணும். நம்ம வந்து இப்போ பெயிண்ட்டு பண்ணலை. அது என்ன ப்ரைமரில் வந்து அவங்க கவர்மெண்ட்லேருந்து என்ன கலர் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த கலரை வந்து ப்ரைமரில் கலந்து நம்ம வந்து அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் அந்த ஷோரூமுக்கு போயிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அமௌண்ட்டு பே பண்ணணும். அதுக்காக நம்ம இன்றைக்கி சந்தோஷமாக கிளம்பி போகிறோம். அப்புறம் வந்து அவங்க பெயிண்டர் அண்ணாவுமே வந்து வெளியில் வந்து இவங்க சொல்கிற கலர் அடிக்கலாம், ஆனால் உள்ளே வந்து நம்ம விருப்பப்பட்ட கலர் அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த கலருக்கு மேட்சான கலருமே நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு, அடுத்து ஏதோ வால்கேர் பார்க்கணும், அவங்களோட இதில் என்னென்னமோ சொன்னாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணி அந்த திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம போகிறோம். நம்மளோட லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 14 சப்ஸ்கிரைபர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்கீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. உங்களோட சப்போர்ட்டை வந்து இதே மாதிரி எப்போவுமே தாங்க. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச சில வீடியோஸ் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர்ற மாதிரி ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரியான ஷோ கடைகளுக்கெல்லாம் நான் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக உள்ளே போகும்போது ஒரு வீட்டுக்குன்னு இவ்வளவு விஷயங்கள் இருக்குமா அப்படிங்கிறத பார்த்தேன். நிறைய கலர்ஸு, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை ஐட்டம்ஸுமே இருந்துச்சு. நல்ல பெரிய ஷோரூம்னே சொல்லலாம். அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த வீடியோஸ் எல்லாமே தியாஸ் தான் எடுத்தான். அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்னென்ன கலர் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கலரெல்லாம் அடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து சொல்ல தெரியலை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ப்ரைமரு, அதுக்கான கலரு, அடுத்து கைப்பிடி இரும்பில் போட்டிருக்கோம் பைப்பில், அதுக்கு அடிக்கிறதுக்கான அந்த எனாமலு, அதுக்குள்ளே ப்ரைமர் கலரு, அடுத்து கதவு இன்னும் போடலைல்ல நிலை, அடுத்து ஜன்னல் கம்பிகளுக்கு அடிக்கக்கூடிய அந்த பெயிண்ட்டு, அடுத்து நிலைகளுக்கு அடிக்கக்கூடிய ஏதோ வார்னிஸு சொன்னாங்க அது, அடுத்து ஜன்னல்களுக்கு அடிக்க வேண்டியது, அடுத்து அந்த வால்கேரு ஏதோ புட்டி பார்க்கணுன்னு சொன்னாங்க அது, அப்படியே எல்லா திங்ஸும் சேர்த்து ஓவராலாக நம்மளோட பில்லு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா 24,050 ரூபா வந்துச்சு. நமக்கு நல்லா இருந்துச்சு, நல்ல குவாலிட்டியாகவும் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களுமே நமக்கு தெரியாத டவுட்ஸ் எல்லாம் வந்து நல்லா கிளியர் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்களை நமக்கு சொல்கிறாங்க அட்வான்ஸாக.
அவங்களே வந்து ஃப்ரீ டெலிவரி நமக்கு பண்ணாங்க. அதே மாதிரி ஃப்ரீயாக வந்து ஒரு சின்ன கிஃப்ட்டுமே நமக்கு கொடுத்தாங்க. 3 பாக்ஸ் மாதிரி ஒரு கேரியர் மாதிரி கொடுத்தாங்க, ஹாட் பாக்ஸ் மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக நமக்கு இப்படி ஒரு மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஹாப்பியாக கடையை விட்டு வெளியில் வந்தோம். இந்த கடையோட ஓனர் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னாங்க. பாம்பன் பாலத்து விஷயமா சில தேவைகள் ஏதாவது இருக்கும் அப்படின்னா அவங்க இங்கே தான் வந்து எல்லாமே வாங்கினதாகவும் சொன்னாங்க. அதனால் டைரெக்டாக அவங்களே டீல் பண்ணி நம்ம அந்த திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து வாங்கினோம். அடுத்து வந்து நம்மளோட வீட்டோட ஃபோட்டோ கேட்குறாங்க. அதை வந்து அழகாக சிஸ்டத்துலேயே போட்டு நம்ம என்னென்ன கலரெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் வந்து அவங்களே சிஸ்டத்தில் அப்ளை பண்ணி நமக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் நான் இப்போ தான் எனக்கே இது உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ இதாக இருந்துச்சு. அந்த சிஸ்டத்தில் நம்மளோட வீட்டை பார்க்கும்போது அந்த கலரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா பெயிண்ட்டு போனோம், கலரை சொன்னோம், வாங்கணும் அப்படின்னு தான் இருக்குமோன்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த சிஸ்டத்துலலாம் போட்டு அதெல்லாம் நமக்காக அவங்க எடிட் பண்ணி அதை காமிச்சு உங்களுக்கு ஹால்குள்ளே இந்த மாதிரி தான் வரும், வெளியில் அவுட்டரில் இந்த மாதிரி தான் வரும், ஸ்லாப்க்கெல்லாம் இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் செட் பண்ணி நமக்கு ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் அதை அவங்களே பண்ணி அப்போ இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி தராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, வித்தியாசமாகவும் இருந்துச்சு, எனக்கு புதுசாகவும் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே நம்ம அந்த ஷோரூமில் இருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து வீட்டுக்கு ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதையும் நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் அவங்க. வீடு மேயும்போது நம்மளோட வால் கிளாக்கு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கல்யாண காசை வந்து எப்படி என்ன அந்த கையில் காசு கொடுப்பாங்க இல்லையா, கும்பிட்டு விழுகும்போது கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்போ வந்து கொடுத்த காசில் வந்து ஃபேனும் ஒரு வாட்சும் வாங்கினோம் நாங்கள். அந்த வால் கிளாக் பார்த்திங்கன்னா 550 ரூபா. அலாரம்லாம் அடிக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னோடய பழைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அது வந்து உடஞ்சி போச்சு. வீடு மேயும்போது கீழே விழுந்ததில் அதோட கண்ணாடி உடஞ்சி போச்சு. அப்புறமும் வச்சுருந்தேன். அப்புறம் கண்ணாடி உடஞ்சிருச்சு, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு என் வீட்டில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அதை கண்ணாடி உடஞ்சனால பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டூலில் ஏறி ஏறி அந்த முள்ளெல்லாம் நகர்த்தி நகர்த்தி மாற்றி மாற்றி அவங்களா கையை வச்சு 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 விளையாண்டு அதையும் உடச்சிட்டானுங்க. இப்போ ரொம்ப நாளாக சரி வாங்கணும், வாட்ச் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ரொம்ப கிராண்டாலாம் இல்லை. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா தான். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நிறைய மாடல் காமிச்சாங்க. ரொம்ப ரொம்ப கிராண்டாக சூப்பர் சூப்பராக. நம்மளோட இப்போதைக்கு இருக்க நம்ம கூரை வீட்டுக்கு இந்த வாட்ச் போடும்போது நல்லாயிருக்கும். புது வீட்டுக்கு போகும்போது நல்லா கிராண்டாக சூப்பராக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு வந்தேன். 250 ரூபா சொன்னாங்க, 200 ரூபா கொடுத்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா திக்காக நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ஏற்கனவே இருந்த இடத்துல போட்டாச்சு. அந்த வாட்ச் உடஞ்ச பிறகுமே மணி பார்க்குறதுனா அந்த இடத்தையே திரும்பி திரும்பி பார்ப்போம் ஞாபகம் இல்லாமல். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே, 6-7 மாதம் இல்லை கூடவே இருக்கும். வாட்ச்சு வந்து டைம் பார்க்குறதுக்கு மொபைல்லையே பார்ப்போம், அந்த இடத்த மறந்தாச்சு. இப்போ வந்து டைம் பார்க்குறதுக்கு அந்த வாட்சை பார்க்க ஞாபகம் வர மாட்டேங்கிது, அந்த மொபைலையே எடுத்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக அன்றைக்கி பொழுது அப்படி தான் போச்சு. அதுக்கு பிறகு நைட்டு வந்து முந்தின நாள் வச்ச வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு வச்ச வெங்காய குழம்பு இருக்குது. அது சூப்பராக இருக்கும் இல்லையா, அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு சூடு பண்ணி அது அப்படியே இருந்துச்சு. சாதம் மட்டும் வடிச்சிட்டு முட்டை வாங்கி பொரித்தோம். அதுக்கு முட்டை சைடிஷ் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டுட்டு அன்றைக்கி பொழுது ரொம்ப திருப்திகரமாகவும் நல்ல ஒரு சந்தோஷமாகவும் போச்சு. அந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல், நான் எப்போயுமே சொல்கிற மாதிரி ஒரு சில வருஷங்கள் கழித்து அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஸ்வீட் மெமரிஸ் எப்போவுமே நமக்கு ஞாபகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சேனல் ஆரம்பித்ததுக்கான நோக்கமும் கூட. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதும் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷமாக பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. உங்களோட சப்போர்ட்டை இது மாதிரி எப்போவுமே கொடுங்க. எனக்கும் என்னால் முடிஞ்ச வீடியோஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி. அடுத்து நம்மளோட அந்த கலரெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.